Thaiveedu, February இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. பெயர்வுத் தமிழ்ச்சமூகம் - இருப்பும் இடர்களும் ஆய்வுக் கண்ணோட்டம். எழுதியவர் மகேசன் நிர்மலன். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. நூலின் தோற்றமும் காலப்பொருத்தமும். இந்த நூலை பற்றி எழுதும் போது இந்நூல் வெளியிடப்படும் காலகட்டத்தை கவனத்தில் கொள்ளுதல் மிக அவசியமானது. எந்த ஒரு காலப்பகுதியிலே நாம் வாழ்கின்றோம், அந்த காலப்பகுதியிலே ஆளுமை செலுத்தும் யதார்த்தங்கள் எவ்வாறானவை என்ற சில காரணிகளின் அடிப்படையில் இந்த நூலின் தோற்றத்தை நோக்க வேண்டியுள்ளது. தணல் பிச்சை கண்டு புலம்பெயர்ந்த ஒரு சமூகம் பிறந்த நாள் கொண்டாடும் தோழனை பல்லக்கில் சுமந்து பன்னீருக்கு பதிலாக சிங்கிள் மால்ட் விஸ்கி தெளித்து பிறந்த நாள் கொண்டாடும் சமுதாயமாக உருமாறியிருக்கும் ஒரு காலப்பகுதியில் நாம் வாழ்கின்றோம். வறுமையில் செம்மை, எளிமையில் பெருமை என்ற அடிப்படையிலே தம் வாழ்வை அன்று அமைத்திருந்த ஒரு சமூகம் இன்று யானையிலும் குதிரையிலும் வானூர்தியிலும் மகளை அழைத்து வந்து பூப்பு நீராட்டும் சமுதாயமாக பரிணாமம் பெற்றிருக்கின்றோம். ஆழமான ஆணிவேர் ஊன்றிய ஆலமரம் போன்றதொரு சமூகம் திருமண விழாவுக்கு ஃபெராரி, லம்போகினி, போஷ் போன்ற பகட்டான வண்டிகளில் வரும் உறவுகளுக்கு விழா மண்டபத்தின் முன்றலில் விசேட இடமொதுக்கி பெருமைப்படும் நிலை இன்றமக்கு. சிறியதொரு காற்றில் கூட வீழ்ந்துவிடக்கூடிய தோற்றத்தில் உயர்ந்த ஆனால் ஆணி வேரற்ற மரங்களாக வாழத் தொடங்கிவிட்டோம். இந்த சூழலிலேதான் நண்பர் விவேகானந்தனின் பெயர்வு தமிழ் சமூகம் இருப்பும் இடர்களும் என்ற நூல் வெளிவந்திருக்கின்றது. மேற்குறித்த காட்சிகளை அவலங்களைக் கண்டு தலைகுனியும் எல்லோருக்கும் இந்த நூல் ஓர் அத்தியாவசியமான வாசிப்பு நூலாக அமைய வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. நூலின் எழுத்து மொழி. நூலாசிரியரின் மொழி பிரயோகத்தையும் கவனத்தில் கொண்டாக வேண்டும். நூலின் மொழி நடை அல்லது மொழி பயன்பாடு அந்த நூலை அணுக எத்தனிக்கும் வாசகர்களுக்கு எட்டும் தூரத்தில் இருக்க வேண்டும் என்பது பொதுவிதி. அந்த அடிப்படையிலே நோக்கும் போது இந்த நூலை மிகவும் ஒரு உயர்ந்த தரத்தில் தான் தரப்படுத்த வேண்டியிருக்கின்றது. இந்த நூலில் இடம்பெறும் உன்னதமான மொழி பிரயோகம், நேர்த்தியான வார்த்தை தெரிவுகள், எளிதில் புரிந்து கொள்ள வகை செய்யும் உவமைகள் போன்றவற்றை நூலில் எங்கும் காணலாம். அதே நேரத்தில் என்னை போன்ற ஆழமான தமிழ் புலமை இல்லாத ஒரு வாசகரால் புரிந்து கொள்ளக்கூடிய எழுத்து நடை, தெளிவுடன் எழுதப்பட்ட கட்டுரை தொகுதிகள் இந்த நூலில் அடங்கியுள்ளன.
கூறவரும் கருத்துகள் சிதையாமல் வாசகருக்கு எட்டக்கூடிய மொழியில் ஒரு நூலை போதிய சமநிலையில் எழுதுவது எளிதான காரியம் அல்ல. அதனை மிகவும் செவ்வனே செய்திருக்கின்றார் நூலாசிரியர். மொழியின் தரத்தை விட்டுக் கொடுக்காது தெளிவுடனும் இலக்கண இலக்கிய கூர்மையுடனும் ஆழ்ந்த கருத்துக்களை வெளிப்படுத்துவது சுலபமான காரியம் அல்ல. இந்த கட்டுரைகளை வாசிக்கும் போது ஜெயகாந்தன், பேராசிரியர் மூனா வரதராஜன் போன்றோரது எழுத்து நடை எனக்கு நினைவு வந்தது. கட்டுரைகள் பற்றிய பார்வை. இந்த நூலானது ஆறு முக்கியமான கட்டுரைகளை கொண்ட ஒரு தொகுப்பு. முதலாவது கட்டுரை தாய்மொழி கல்வியும் பண்பாட்டு மொழியும் என்ற தலைப்பிலும், இரண்டாவது கட்டுரை தமிழ் மரபுரிமை புரிதலும் பேணலும் என்ற தலைப்பிலும், மூன்றாவது கட்டுரை பெயர்வு தமிழர் இருப்பில் கலைகள் என்ற தலைப்பிலும் அமைந்துள்ளன. நான்காம் ஐந்தாம் கட்டுரைகள் தைப்பொங்கலை மையமாக வைத்து அந்த விழாவின் வரலாற்றையும் பண்பாட்டு முக்கியத்துவத்தையும் விளக்கமுற கூறும் கட்டுரைகளாக அமைந்துள்ளன. ஆறாவது கட்டுரை காமன் விழா காதல் பெருவிழா என்ற தலைப்பில் அமைந்துள்ளது. இந்த ஆறு கட்டுரைகளும் வாசிப்போரை சிந்திக்க உந்துகின்ற காலத்துக்கு உகந்த ஆழமான பல கருத்துக்களை தெளிவாகவும் பழமைவாதத்தினால் கட்டுண்டு போகாத வகையிலும் முன்வைக்கின்றன. எந்த ஒரு நூலாசிரியரும் தன்னுடைய எல்லா கருத்துக்களையும் தன்னுடைய வாசிப்பாளர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தன்னுடைய படைப்புகளை முன்வைப்பதில்லை. ஒரு சமூகம் எதிர்கொள்ளுகின்ற சவால்களைச் சுற்றி ஒரு சிந்தனை அலையை உருவாக்குவதுதான் முன்னணி நூலாசிரியர்கள் நோக்கமாக அமைந்திருக்கின்றன. ஜெயகாந்தனின் சில நேரங்களில் சில மனிதர்கள், அக்கினி பிரவேசம் போன்ற நூல்களை வாசித்தவர்களுக்கு வெற்றி பெற்ற நூலாசிரியர்களின் அணுகுமுறை மிகவும் பரிச்சயமானதாக இருக்கும். என்னை பொறுத்தவரையில் விவேகானந்தனின் அணுகுமுறையும் இந்த அடிப்படையிலேதான் அமைந்துள்ளது. இதற்கு சில உதாரணங்களை சுட்டி காண்பிப்பது பொருத்தமானதென்று கருதுகின்றேன். பகுதி ஒன்று. முதலாவது கட்டுரையில் தாய்மொழி கல்வியும் அதன் முக்கியத்துவமும் பற்றி சில கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. காலங்காலமாக வாழ்வியற் புலங்கள் காலம், நிலம் என்ற அடிப்படையில் ஐந்தாக வகுக்கப்பட்டிருந்தாலும் இன்றைய யதார்த்தங்களை அடிப்படையாக கொண்டு புலம்பெயர் தேசங்களை ஆறாவது நிலப்பரப்பாக கருதலாம் என்ற ஒரு சிந்தனையை நூலாசிரியர் முன்வைக்கிறார். யாதுமூரே யாவரும் கேளிர் என்ற அடிப்படையிலே வாழவும் சிந்திக்கவும் நாம் பழக்கப்பட்டிருந்தாலும் கலாச்சார அடிப்படையிலே தன் இனத்தின் இருக்கையையும் தொடர் பயணத்தையும் பற்றி சிந்திக்கும் எவர்க்கும் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற எந்த இனமாக இருந்தாலும் இந்த வாழ்வு ஆறாவது புலம் என்ற யதார்த்தபூர்வமான கோட்பாட்டை ஏற்கும் நிலைப்பாட்டுக்கே வரவேண்டியிருக்கும்.
தாய்மண்ணில் சந்தித்திராத புதிய சவால்களுக்கும் இடர்களுக்கும் முகங்கொடுக்கும் மாறுபட்ட முரண்பட்ட வாழ்க்கை முறைகள் பெயர்வு சமூகத்துக்குரியது. தாய்மொழி கல்வியின் முக்கியத்துவத்தை ஆணித்தரமாக முன்வைத்தாலும் அதற்கு அப்பாலும் சென்று பண்பாட்டு மொழி கல்வி என்ற ஒரு சிந்தனையையும் நூலாசிரியர் முன்வைக்கின்றார். இளையோர் சமூகத்தில் வாழும் மூத்தோரிடமிருந்து பண்பாட்டு விழுமியங்களை கற்கின்றனர் என்று மேம்போக்காக கூற முடியாது. குறித்த சமூகத்திலுள்ள சில காவிகளே தலைமுறை தோறும் பண்பாட்டு நடத்தைகளை சுமக்கின்றன. எனவேதான் பண்பாட்டை தெரிந்து கொள்ளுதல் கல்வியாக வேண்டும் என்ற கருத்தையும் முன்வைக்கின்றார். பண்பாட்டு மொழி கல்வி என்றால் என்ன என்ற ஒரு கேள்வி எழலாம். இதற்கு மொழி வடிவில் ஓர் இனத்தின் செம்மை சான்ற பரப்புகள் அனைத்தினையும் விரிவாகவோ சுருக்கமாகவோ கற்ற பின்னர் என்னுடைய மொழி பாரம்பரியங்கள் உயர்ந்தவை, எந்த விதத்திலும் மற்ற இனங்களின் மொழிகளுக்கோ பாரம்பரியங்களுக்கோ குறைந்தவை அல்ல என்ற உணர்வை ஊட்டுவதுதான் பண்பாட்டு மொழி கல்வியின் பயன் என விடை கூறுகின்றார். அதற்கும் அப்பாற் சென்று பண்பாட்டு மொழி கல்வி என்பது சில சந்தர்ப்பங்களில் வாழிட மொழியிலும் அமையலாம் என்ற ஒரு வித்தியாசமான கருத்தையும் முன்வைக்கின்றார். இவை எம் மனதில் சிந்தனைகளை தூண்டும் கருத்துக்கள் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆசிரியரின் இந்த கருத்துக்களை நாம் நேரடியாக ஏற்கின்றோமா இல்லையா என்பது முக்கியமல்ல. ஆனால் இந்த கருத்துக்கள் எம் சிந்தனையில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன என்பதை மறுக்க முடியாது. வாசகரிடையே இக்கட்டுரை அத்தகைய சிந்தனை தாக்கத்தை ஏற்படுத்தும், ஏற்படுத்த வேண்டும். பகுதி இரண்டு. இரண்டாவது கட்டுரையில் மரபு, பண்பாடு, கலாச்சாரம் ஆகிய தலைப்புகள் ஆராயப்படுகின்றன. இதில் வேறுபட்ட ஆனால் ஒன்றுடன் ஒன்று தொடர்புபட்ட கருத்துகள் பலவும் பொருத்தமான உவமைகளினூடாக ஆராயப்படுகின்றன. செடிகொடிகள் தோன்றக்கூடிய நிலத்தை மரபு என கருதினால் அதில் தோன்றுகின்ற மரம் செடிகளே பண்பாடு என்பதாகும். மரம் செடிகள் கொண்டிருக்கும் நிறங்கள், வடிவங்கள், காய்கனிகள், சுவைகள் என்பன கலாச்சாரம் அல்லது நாகரிகம் என கருதத்தகும் என்ற உவமை போன்ற எடுத்துக்காட்டுடன் மரபு, பண்பாடு, நாகரிகம் என்ற சொற்களுக்கான வேறுபாடுகளையும் விளக்கத்தையும் எளிதில் புரிய வைத்து விடுகின்றார். மரபு ஓ ட்ரெடிஷன் என்ற சொல்லிலிருந்து மரபுரிமை ஓ ஹெரிட்டேஜ் என்ற கருத்து எழுகின்றது.
இந்த பின்புலத்தில் இருந்து கொண்டு மரபு அல்லது மரபுரிமை ஆகியவை திரிவுபடாமல் இருந்தால்தான் ஒரு சமூகம் தன்னுடைய நிலைத்த இருப்பை உறுதி செய்யலாம் என்ற கருத்து முன்வைக்கப்படுகின்றது. இந்த கருத்தை தொல்காப்பியத்தில் இருக்கும் ஒரு வசனத்தை ஆதாரமாக காட்டி உறுதி செய்ய எத்தனித்துள்ளார். மாற்ற அருஞ்சிறப்பின் மரபு இயல், அதாவது மரபு என்பது மாற்ற முடியாத சிறப்பினை உடையது என்பது இந்த சிந்தனையின் அடிப்படையாக முன்வைக்கப்படுகின்றது. மாற்றம் என்பது படைப்பின் ஒரு அடிப்படை உண்மை. அதைத்தான் மாணிக்க வாசக சுவாமிகள் திருவாசகத்தில் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் என பாடினார். புத்த சமயத்திலும் இதே சிந்தனையை மே அஸ்தீர லோகியே திபென எக்கம இஸ்தீர தேய அற அஸ்தீர பாவய பமனாய் என்ற சிங்கள வசனத்தினூடாக விளக்கப்படுகின்றது. இந்த பின்னணியில் மரபுகளும் மரபுரிமைகளும் மாறாமல் இருக்க முடியுமா என்ற கேள்வி எழுகின்றது. விவேகானந்தனின் இந்த நிலைப்பாட்டை நாம் ஏற்றாலும் ஏற்காவிட்டாலும் இந்த கட்டுரையும் இந்த கருத்துக்களும் எம்மை சிந்திக்க தூண்டுகின்றன என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. இவ்வாறான சிந்தனைகள் எம்போன்ற புலம்பெயர் தேசங்களில் வாழும் சமூகங்களுக்கு மிக அவசியம் என்பதிலும் மாற்று கருத்தில்லை. பகுதி மூன்று. மூன்றாவது கட்டுரை புலம்பெயர் சமூகத்தின் இருப்பில் கலைகளின் பங்கு பற்றி ஆராயப்படுகின்றது. தனிப்பட்ட முறையிலே என்னை அதிகமாக கவர்ந்த கட்டுரை இந்த மூன்றாவது கட்டுரை என்றே கூற வேண்டும். இதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். எனக்கு தமிழ் இசையில், குறிப்பாக கர்நாடக இசையின் தொடக்கங்கள் பற்றி அறிய வேண்டும் என இருக்கின்ற அவாவும் இக்கட்டுரை பிடித்து போக காரணமாக இருக்கலாம். தமிழிசை பற்றிய இந்த அத்தியாயத்தில் தரப்பட்டுள்ள தகவல்கள் பற்றிய கூடிய அறிவை நாடுபவர்கள் டி எம் கிருஷ்ணா அவர்கள் எழுதிய Southern Music, Sebastian and Sons என்ற இரு நூல்களை தேடி வாசிக்க வேண்டும். அப்போதுதான் கர்நாடக இசையின் மூலமாக எங்கள் சமூக வாழ்விலே புகுந்த உன்னதமான காரணிகளையும் அதே நேரம் எங்கள் சமூகத்தில் பரவி வளர்ந்திருக்கின்ற சாதியம் என்ற கொடிய புற்றுநோயின் குணாதிசயங்களையும் தெளிவாக காண முடியும். குறிப்பாக சமஸ்கிருத மற்றும் தெலுங்கு கலாச்சாரங்களின் ஆதிக்கம் காரணமாகவும் சைவ வைணவ மதங்களின் ஆதிக்கம் காரணமாகவும் கர்நாடக சங்கீதம் தான் எங்கள் பாரம்பரிய கலை வடிவம் என நாமே கூறிக்கொள்ளும் அளவுக்கு திரிவுபட்டது மட்டுமன்றி தமிழர்களின் பாரம்பரிய கிராமிய பாடல்களும் கூத்து போன்ற கலை வடிவங்களும் கிராமங்களுக்குள் மட்டுப்படுத்தப்பட்டு விட்டன என்ற சிந்தனையை மிகவும் தெளிவாக இந்த கட்டுரை முன்வைக்கின்றது.
இந்த கருத்தை பல்வேறு தமிழ் கல்விமான்களும் அறிஞர்களும் இதற்கு முன்னரும் முன்வைத்துள்ளார்கள். இத்தகு கல்விமான்களின் வரிசையிலே பேராசிரியர் கைலாசபதி, பேராசிரியர் வித்யானந்தன், பேராசிரியர் மௌனகுரு ஆகியோரும் உள்ளடங்குவர். இவ்வாறான சரித்திர உண்மைகளை நாங்கள் ஏற்றுக்கொண்டாலும் கர்நாடக இசையும் தியாகராஜரின் தெலுங்கு கீர்த்தனங்களும் பரதக்கலையும் ஆலய வழிபாட்டை அடிப்படையாக கொண்ட வாழ்க்கை முறையும் தமிழ் மக்களின் கலாச்சாரத்தின் பிரிக்கப்பட முடியாத, பிரிக்கப்படக்கூடாத அலகுகள் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. விவேகானந்தனின் நூலை பாராட்டும் அதே வேளையில் அவர் முன்வைக்கும் சரித்திர உண்மைகளையும் ஓரளவு தூரம் ஏற்றுக்கொள்கின்றேன். எனினும் பாரம்பரியங்களை, மரபுகளை நாம் ஏற்றுக்கொண்ட கலை வடிவங்களினூடாக பேணிச் செல்ல வேண்டும் என்பதே என் கருத்து. நூலாசிரியர் கூறுவதைப் போல நாட்டுக்கூத்து, கிராமிய பாடல்கள், சதுராட்டம் போன்றவற்றின் ஊடாகத்தான் எமது பாரம்பரியங்களை பேணிச் செல்ல வேண்டும் என்பதை நான் நிராகரிக்கின்றேன். இக்கருத்தை எங்கள் சமூகம் ஏற்காது போகலாம். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து மட்டுமே. ஒரு சமூகத்தின் சரித்திரம் என்பது கங்கை, காவேரி, மகாபலி போன்ற ஆறுகளின் நீரோட்டம் போன்றது. பல்வேறு அருவிகளும் சிற்றாறுகளும் கால்வாய்களும் மலர் தோட்டங்களிலிருந்து வீழ்ந்த மலர்களையும் மனித எச்சங்களையும் சுமந்தே ஓடுகின்றன. ஒரு நதியின் ஒரு பக்கமே சிறந்தது, மற்ற பக்கங்கள் சிறப்பற்றவை என கூறுவது பொருத்தமற்றது. ஓட்டத்தின் போது நல்லன கெட்டன பழையன புதியன ஆகிய எல்லாவற்றையும் நதி சுமப்பதைப் போல வரலாறும் நல்லன தீயன பழையன புதியன ஆகிய எல்லா அலகுகளையும் கொண்டே வரையறுக்கப்படுகின்றது. இந்த எல்லா அலகுகளையும் ஏற்றிச் செல்வதே ஒழுங்கு. புறநானூரின் முதல் பாட்டிலேயே கடவுள் வாழ்த்திலேயே மறையோதும் அந்தணர்களை பற்றிய குறிப்பு உண்டு. பிராமணர்களின் ஆதிக்கம் குறைக்கப்பட வேண்டும், நால்வருண பாகுபாட்டின் வழியே தோன்றி சாதிய பிளவுகள் ஒழிய வேண்டும் என்ற கருத்துகளில் எனக்கு முரண்பாடு இல்லை. ஆனால் காலங்காலமாக சங்க காலம் தொட்டு பல்லவ, சோழ, பாண்டிய மன்னர் காலங்களிலும் இலக்கியச் செழுமையிலும் ஒழுங்குபடுத்தப்பட்ட ஆலய வழிபாட்டிலும் அந்தணர்கள் ஆற்றியிருக்கும் பங்களிப்புகளை மறுக்கவோ மறைக்கவோ முடியாது. தமிழர்களின் செவ்வியல் பண்பாட்டு தளங்களை வடிவமைத்ததில் வேதியர்களுக்கு ஒரு முக்கிய பங்கு உண்டு என்பதையும் மறுக்க முடியாது. மகாபலி நதியிலே நானு ஓயாவும் உண்டு, பூண்டுலோயாவும் உண்டு. கங்கையிலே கோமதி நதியும் உண்டு, யமுனா நதியும் உண்டு. பல்வேறு கிளை ஆறுகளால் உருவாக்கப்பட்ட ஒருமித்த முழுமைதான் ஒரு நதி. ஒரு சமூகத்தின் சரித்திரமும் பண்பாடும் கலாச்சாரமும் இதே அடிப்படையிலேதான் வளர்ச்சி பெறுகின்றன.
இந்த ஒருமித்த முழுமையிலே இந்த அலகுதான் தூய்மையானது, பின்னர் வந்த அலகுகளால் கலப்படமாகிவிட்டது என பாகுபடுத்த முடியாது. ஏனென்றால் நாங்கள் கலப்படம் என கருதும் அலகுகளும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் எம் கலாச்சாரத்துடன் இணைந்துதான் எங்கள் பாரம்பரியத்தை வளர்த்தன. பகுதி நான்கு. நான்காம் ஐந்தாம் கட்டுரைகளிலே பொங்கல் விழாவின் சரித்திரமும் அதன் பாரம்பரிய முக்கியத்துவமும் மிகவும் ஆழமாக ஆராயப்பட்டுள்ளன. குறிப்பாக பொங்கல் சம்பந்தமாக சங்க இலக்கியங்களிலே கூறப்பட்ட செய்திகளை நூலாசிரியர் தொகுத்திருக்கின்றார். அவை எங்கள் எல்லோருக்கும் அவசியமான தகவல்கள். பொங்கல் என்ற சொல்லின் தோற்றம் பற்றியும் இந்த விழா எவ்வாறு எங்கள் வாழ்க்கை முறையோடும் சமூகத்தின் இயற்கை குணாதிசயங்களுடனும் பின்னி பிணைந்திருக்கின்றன என்பன போன்ற கருத்துக்கள் மிகவும் தெளிவாகவும் ஆதாரபூர்வமாகவும் தொகுத்து எழுதப்பட்டுள்ளன. கடைசி கட்டுரையான காமன் விழா, காதற் பெருவிழா, எங்கள் பாரம்பரியங்களில் ஒன்றான காமன் விழாவை பற்றியும் எவ்வாறு தமிழர்களின் பண்டைய காமன் விழா இன்றைய காலங்களில் உலகளாவிய அளவில் பிரபல்யம் அடைந்து வரும் வேலண்டைன்ஸ் டே கொண்டாட்டத்துடன் தொடர்பு பட்டிருக்கலாம் என்ற கருத்துக்களையும் முன்வைக்கின்றது. முடிவுரை. பல்வேறு அரிய சிந்தனைகளையும் வழிகாட்டல்களையும் கொண்ட பெயர்வு தமிழ்ச் சமூகம் இருப்பும் இடர்களும் என்ற இந்த நூலை விமர்சிக்க கிடைத்த இந்த சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்த ஓர் அரிய வாய்ப்பு என்றே நான் கருதுகிறேன். தொடர்ந்து இவற்றை பற்றி எழுதுவதற்கு அவா இருந்தாலும் பக்கத்தை கருத்தில் கொண்டு நிறைவு செய்ய வேண்டியுள்ளது. இறுதியாக எங்கள் மொழியும் எங்கள் பாரம்பரியங்களும் தொடர்ந்தும் நிலை பெற வேண்டும் என்பதில் மாற்றுக் கருத்துக்கு இடமில்லை. ஆனால் எங்கள் இலக்கியங்கள், குறிப்பாக பண்டைய இலக்கியங்களும் அவற்றின் மொழி நடைகளும் இன்றைய காலத்தில் வாழ்கின்ற எம்மை போன்றவர்களுக்கு எட்டாத நிலையில்தான் உள்ளன. இத்தகைய இலக்கியங்களை நாம் எளிமைப்படுத்தி அனைவருக்கும் எட்டுமாறு செய்ய வேண்டும். இதற்கு மேலாக இவை எல்லாமே மாற்று மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட வேண்டும். இப்பணியை செய்தால்தான் இந்த நூல்களில் இருக்கும் அழகும் வளமும் ஆழமும் கூடுதலான மக்களுக்கு எட்டும் நிலை தோன்றும். இத்தகு செயற்பாடுகளில் விவேகானந்தன் போன்ற முன்னணி எழுத்தாளர்கள் முக்கிய பங்காற்ற வேண்டும். இந்நூல்கள் பலராலும், குறிப்பாக புலம்பெயர் தேசங்களில் வாழ்கின்ற மக்களினால் வாசிக்கப்பட வேண்டும் என்பதே என் வேண்டுகோள். நன்றி.